ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் இரண்டாவது ராசி இருக்கக்கூடிய ரிஷப ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மே மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்த போகுது, மேலும் நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதாவது உங்களுடைய ராசி ரீதியான கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்மன். அந்த மகாலட்சுமி அம்மனை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒரு தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படிங்கிறது கூடிய விரைவில் அந்த அம்மன் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ மறக்காமல் இந்த விஷயத்தை பரிகாரமாக செய்துட்டு வாங்க. மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாருடைய அருள் வேணும் அப்படின்னு நினச்சா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த தாயை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக கூடிய விரைவில் நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம ரிஷபராசி நேயர்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ராசியில் வந்து இரண்டாவது ராசியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு அதாவது இவங்க எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அமைதியானவங்களாக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் பழகுவது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அதாவது யார்ட்டையாவது புதுசாக பேசி பழகுறாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்க வந்து க்ளோஸ் ஆகவே மாட்டாங்க. கொஞ்ச நாள் எடுத்துக்கும். ஒருத்தங்க கிட்ட பழகிறதுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் அப்படின்னு நல்லா அதாவது நாள் காலங்கள் போக போக தான் அவங்க இன்னொருத்தங்க கிட்ட ரொம்ப க்ளோஸாக பழகுவாங்க. அப்படி அவங்க க்ளோஸாக பழகிறவங்க கிட்ட எப்பொழுதுமே அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. ரொம்ப க்ளோஸில் இருக்கவங்கள டக்கு டக்குன்னு ஒவ்வொருத்தங்க க்ளோஸ் ஆவாங்க, டக்குன்னு விட்டு இன்னொரு இன்னொரு ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சிக்குவாங்க. அந்த மாதிரிலாம் இவங்க கிடையாது. யாருக்கிட்ட பழகுறாங்களோ ஆனால் இவங்க பழக்கம் அப்படிங்கிறது லேட்டாக தான் இருக்கும். லேட்டாக இருந்தாலுமே பல நாள் தொடரக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்களாக தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள் காணப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி வேணும் அப்படின்னா நீங்களாக வாய் விட்டு கேட்டால் மட்டும்தான் இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்க உங்களுக்கு உயிரையே கொடுத்து உதவி செய்வாங்களே தவிர உங்களை நீங்களே கேட்காம அவங்க எந்த உதவியுமே செய்ய மாட்டாங்க. மேலும் இவங்களை சுற்றி இருக்கவங்க இவங்களை ரொம்பவே ஏமாளியாக பார்ப்பாங்க. ஆனால் இவங்க நிறைய விஷயத்தில் அடிபட்டு வந்தவங்களாக இந்த ரிஷபராசி நேயர்கள் இருப்பாங்க. முக்கியமாக கடன் விஷயத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவங்களாக இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாமல் இவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு நிறைய பேர்கிட்ட பேர் எடுத்தாலுமே ஒரு சில பேர் இவங்களை வந்து தங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் பயன்படுத்தி அதுக்கப்புறம் இவங்களை தப்பு தப்பாக மற்றவங்க கிட்ட வந்து சொல்லுவாங்க. அந்தளவுக்கு நிறைய பேர்த்த இவங்களும் பார்த்துட்டு வந்து கடைசி காலத்தில் யாரையும் நம்பக்கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு ஒரு மேன்மை வாழ்க்கையில் அவங்க வந்து தொடர்ந்துட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ரொம்ப சைலண்டானவங்க. பேச வேண்டிய இடத்துல இவங்க பேசவே மாட்டாங்க. கூச்ச சுபாவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இதனாலேயே பேச வேண்டிய இடத்துல கண்டிப்பாக இவங்க பேசவே மாட்டாங்க, ஊமையாகவே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அமைதி தான் இவங்களுக்கு இருக்கக்கூடிய மைனஸான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. எப்பொழுதுமே அமைதியாகவே இருக்கிற ஒரு சுபாவம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்குது. என்ன நடந்தாலும் சரி அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு விஷயம் நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நம்ம பேசணும். ஆனால் இவங்க வந்து அந்த இடத்துல பேசாமல் அமைதியாகவே தான் இருப்பாங்க. இதனாலேயே நிறைய விதமான சம்மந்தமே இல்லாத பிரச்சனையில் இவங்க வந்து போய் மாட்டிக்குவாங்களாம். இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த மே மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டம், அதாவது மாதமாக இந்த மே மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் புதிய முயற்சிகளை கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கணும். முக்கியமாக இந்த மே மாதம் முழுக்க புதுசாக ஏதாவது தொழில் ரீதியாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது விஷயமா இருந்தாலும் சரி, புதுசாக எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஆதாயம் கிடைக்கப்பெற்று ரொம்பவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லாங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்தாலுமே தெய்வ அனுகிரகத்தால் சுப விஷயங்கள் அனைத்தும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. உறவினர்கள் மூலமாக ஆதாயம் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களில் சிலரால் சங்கடங்களும் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மூன்றாவது நபரின் தலையீடு காரணமாக கணவன் மனைவி இருவருக்கும் இடையே மன வருத்தங்கள் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதால் உங்கள் விஷயத்தில் மூணாவது நபரை நீங்கள் அனுமதிக்காதீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. மேலும் மாத பிற்பகுதிக்கு மேலே தாய்வழி உறவுகள் மூலமாக சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் சாதகமாக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய பிரமுகர்களின் தொடர்பு கிடைக்கும். அவர்கள் மூலமாக பொருளாதார ரீதியாக நல்ல திருப்பங்கள் ஏற்பட அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அக்கம் பக்கத்தில் இருப்பவங்களோட உதவிகரமாக உங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய விதமான உதவிகள் கேட்காமலே கொடுப்பாங்க. மேலும் வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் இழுப்பறியானாலும் கூட சீக்கிரமாக முடிஞ்சிடும். அதாவது இழுப்பறியானாலும் கூட நீங்கள் நினச்ச மாதிரி முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் வாடிக்கையாளர்களின் அதிருப்திக்கு ஆளாகாமல் நேரிடும் என்பதால் அவர்களின் கனிவான அணுகுமுறை மிக அவசியம். பற்று வரவில் பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்கும். உறவுகளிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கணவர் நீங்கள் கேட்டதை வாங்கி தருவார். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் மே மாதம் ஒன்று, நான்கு, ஏழு, ஒன்பது, பதிமூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து, ஏழு. சந்திராஷ்டம நாட்கள் பதினெட்டாம் தேதி காலை முதல் பத்தொன்பது இருபது மாலை வரை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் வந்து என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நாட்களில் சிவபெருமானுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வர உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உடனே நீங்கிவிடும். ஒருவரைக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சுலபமாக தீர்த்து கொள்ளலாம். இன்னும் சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரும். சகோதரர் வகையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக தீர்ந்து கொள்ள முயற்சி எடுப்பீங்க. மேலும் தந்தை வழி உறவுகளால் சில சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். மேலும் தந்தையின் உடல் நலத்தில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டுங்க. அரசாங்க காரியங்கள் இழுபறியாகும். மாத பிற்பகுதிக்கு மேலே எதிரிகளால் இடையூறுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால எந்த சின்ன விஷயமா இருந்தாலுமே எச்சரிக்கையோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரத்தில் மாத முற்பகுதியில் விற்பனை அப்படிங்கிறது விறுவிறுப்பாக சூடு பிடிக்கும். பிற்பகுதிக்கு மேலே வியாபாரத்தில் சற்று பிற்போக்கான நிலை காணப்படும். மேலும் சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்பட்டாலுமே அதனால் எந்த பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் உங்களுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே இந்த ரிஷபராசியை சேர்ந்தவங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களா கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் மெல் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த தாயை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவங்க நிச்சயமாக நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.